வணக்கம் அவர்களே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் kilinochchi மாவட்டத்தில் பூநகரிக்கும் பரந்தனுக்கும் இடையில குடமுருட்டி என்ற இடத்துல நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புலேருந்து டீசல் ஏந்தி வந்த ஒரு பவுசர் இன்றைக்கு புற தடம் புரண்டு கிடக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு காலை இந்த நடந்த இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறத்தாழ முப்பத்தி மூன்றாயிரம் லிட்டர் டீசல் ஏந்தி வந்த இந்த பவுசர் தடம் புரண்ட போது அதிக அளவிலான டீசல் இதில் வீண்விரயமாக இருக்குது. இந்த ப பிரதேசத்தில் இருக்க சில மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டீசல்களை எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க தங்களோட தேவைகளுக்கு. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து ஒரு மூன்று நான்கு நாட்களாக kilinochchi மாவட்டத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் பெரும் டீசல் தட்டுப்பாடு இருந்த இந்த சந்தர்ப்பத்தில் இப்படியாப்பட்ட ஒரு நிலை வந்து உண்மையிலே ஒரு கவலை அளிக்கிறது. நிச்சயமாக இது தொடர்பான விடயங்களை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க காணொலி செல்வோம். இந்த பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பரந்தன்லேருந்து யாழ்ப்பாணம் போகும் பூநகரி வழியான போகிற பாதை. இந்த பாதையில் இது வந்து ஒரு வளைவு. இந்த இடம், இந்த வளைவு, இந்த பாருங்க, இந்த வளைவு, இந்த வளைவை தாண்டின பிறகு இவர் காலையில் நித்திர கலப்பில் தான் ஓடி வந்திருக்கிறார். இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வளைவு தாண்டின பிறகு பவுசர் அடுத்த இதில் பாருங்கள், அந்த பாது பாதுகாப்பு வழிகள் இருக்குது. இருந்தாலும் அந்த இடத்துல தான் போய் அடிபட்டிருக்குது. அந்த இடத்த நாங்கள் எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டீசல் வந்த உடனே எல்லாரும் எடுத்துட்டு போ போயிருக்கிறாங்க. அதான் இந்த இடமெல்லாம் டீசல் ஆகிருக்கு பாதையெல்லாம். இதில் அப்படியே இந்த இடம் போது முதலாவது கல் அடிபட்டிருக்கு. முதல்ல அடிப்பட்ட கல் தான் இது. இப்போ நாங்கள் அப்படியே கீழே இறங்கி பார்ப்போம். அடுத்து இரண்டாவது கல் அப்படியே உடைந்து கிடக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இந்த அடித்துண்டுகளை பாருங்கள், அப்படி எல்லாம் முன் முன்பக்கம் முழுமையாக சேதம் அடைஞ்சிருக்குது. அடியில் இருக்க எல்லா பகுதியில் அந்த முன்பக்கம் எல்லாம் சேதம், ஆனால் அங்காள பக்கம் ஓரளவு பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது விடிய ஒரு மணிக்கு நடந்த சம்பவம். அப்போது விடிய ஒரு மணிக்கு பிறகு இது தெரிஞ்ச உடனே அந்த பிரதேச மக்கள் எல்லாரும் வந்து இதில் இருக்க டீசல் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இதில் எஞ்சி இருக்கிற டீசலை பவுசர்கள் விட்டு ஏற்றுறாங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஒரு பவுசரால் ஏற்றி கொண்டிருக்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த கீழே ஒரு கால்வாய் மாதிரி இருக்குது, அதில் அதிக அளவு டீசல் கீழே போய் கொண்டிருக்கிறத பார்க்கலாம்.
இந்த இடத்துல டீசல் தேங்கி நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல எப்படி இருக்குது இங்கால ப வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அதிகாலை ஒரு மணி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அதிர்ச்சி சம்பவம். kilinochchi மாவட்டத்தில் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த ஒரு எரிபொருள் தாங்கி பூநேரிக்கும் பரந்தனுக்கும் இடையில் இருக்க குடமுருட்டி பாலத்திற்கு அருகிலே தடம் புரண்டிருக்குது. இந்த விபத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்குது. இதுக்கு பிரதான காரணம் அந்த எரிபொருளை எடுக்கணுங்கிறதுக்காக அந்த பகுதியில் இருக்க பெரும்பான்மையான மக்கள் அந்த இடத்துல திரண்டு வந்தது தான்.
புரண்ட பவுசரில் இருந்த எண்ணெயெல்லாம் மற்ற பவுசருக்கு மாற்றி கொண்டிருக்கிறாங்க. அதை பாருங்கள், வாளியில் வந்து நிறையுது. அது எக்ஸ்ட்ரா டீசல். மேலே ரெண்டு பெரிய பவுசர்கள் வந்து நிற்கிது. இது இப்போ எத்தனை மணிக்கு இதை மேலே எடுப்பாங்கன்னு தெரியலை. இதுதான் தற்போதைய நிலவரம். இராணுவ வீரர்கள் நிற்கிறாங்க. ஓகே, இன்னும் அதில் சிந்தி கிடக்கிறப்ப டீசல்களை எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார் ஒருத்தர். இன்றைக்கு விடியிலேருந்து எடுத்துக்கொண்டிருக்காங்க, கணக்கு சேர்த்துருப்பாங்களா இருக்கும். ஓகே, அதை குறை சொல்கிறதுக்கு இல்லைப்பா. அதை அவர் எடுக்காட்டிலும் அந்த டீசல் அப்படியே மண்ணில் கிடந்து வீணாக தான் போக போகுது. ஸோ அவர் எடுத்து ஏதோ ஒரு தேவைக்கு பயன்படுத்தலாம், அதை வேறு யாருக்காவது விற்கலாம், உண்மைதான். ஓகே, இதில் ஒரு அண்ணன் நிற்கிறார். பவுசர் புரண்ட உடனே டீசல் போன அந்த ஈரத்தன்மை தான் பார்த்தீங்க. இதில் ஒரு அக்கா டீசல் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறா.
பயங்கர காற்று இந்த இடத்துல. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு கேன் சேர்த்துட்டாங்க. ஓகே, இப்போ இந்த இடத்துல டீசலை பார்க்கலாம் நீங்கள். மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட டீசல்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பவுசரில் இருந்த டீசல்கள் எல்லாம் வேற ஒரு பவுசருக்கு ஏற்றி எடுத்துக்கொண்டு வராங்க.
இந்த பாதி வழியால் போகிற எல்லாரும் வேடிக்கை பார்த்து கொண்டு தான் போகிறாங்க.
ஓகே, இதுதான் இன்றைய நிலவரம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் Ceypetco பவுசர்கள் இந்த இடத்துல வந்து நின்று கொண்டு இருக்கும்.
அந்த இடத்துல புரண்டு கிடக்கும் அந்த பவுசருன்ற நீளமும் இதில் நிற்கிற அந்த பவுசரும் ஒரே அளவா உடையது தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் புரண்டு கிடந்த பவுசர்லேருந்து எடுக்கப்பட்ட டீசல் எல்லாம் எடுத்துட்டு ஒரு பவுசர் பாருங்க கீழேருந்து மேலே வந்து கொண்டிருக்குது. ஓகே, இதுதான் அந்த பவுசர். அப்படியே பாதை எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டீசல் சிந்தி கிடக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க டீசல். இதுதான் தற்போதைய நிலவரம்.
டீசலால் ஊறி போன மண் தரை தான் இது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி கருப்பாக இருக்குது அந்த இடம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பவுசருக்கு பக்கத்தில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். பவுசரில் இருக்கிற மூடிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெயை வெளியேற்ற எடுக்கப்படுகின்ற அந்த மூடிகள் பத்து மூடிகள் காணப்படுது. இந்த ஒவ்வொரு மூடியும் தனித்தனி டேங்காக தான் இருக்குது. இதில் தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருக்குது. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
நான் நினைக்கிறது சாரதி அல்லது இந்த இடத்துல டீசலை எடுக்கும் போது விடுபட்டு போயிருக்கிற செருப்பாக இருக்குமெண்டு. இந்த இடத்துல ஒரு மரமும் அடிபட்டு கிடக்கு. அடி தொண்டில் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இந்த பிரதான பாதைக்கு சொந்தமான எல்லைக்கல் தான் இது. இந்த இடத்துல அந்த டீசல் வழிந்து வந்த வாய்க்காலை பார்க்குறீங்க. ஓகே மக்களை, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விபத்து ஒரு தருணத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அதன் பின்னால் மக்கள் எடுத்த சில நடவடிக்கைகள் ஒரு நாட்டின் நெருக்கடியையும் நம்பிக்கையின்மையையும் வெளிப்படுத்துவதாகவே இருந்தது. நாம் எவ்வளவு தயாராக இருக்கின்றோம்? மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை போல் ஒரு நெருக்கடி வந்தால் நாம் எப்படி செயல்பட போகிறோம்? இது போன்ற சிந்தனைகளை உங்களுடன் பகிர்ந்தோம். உங்கள் கருத்துக்கள் என்னவென்று நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.